தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்துள்ளது. இத்தனை காலம் எண்ணெயும் நீருமாக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் இப்போது ஒரே மேடையில் கைகோர்க்க தயாராகிவிட்டனர். பாமகவை தொடர்ந்து அமமுகவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் இணைந்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒரு மிக கடுமையான போட்டியாக மாற்றியுள்ளது. ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் இணைந்தால் அதிமுக குடும்பம் முழுமையாக ஒன்று சேர்ந்துவிடும். ஜனவரி இருபத்தி மூன்று மதுராந்தகம் மாநாட்டில் டிடிவி தினகரன் மேடையேறும் போது தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். இந்த மெகா கூட்டணி திமுகவின் வெற்றியை தடுக்குமா அல்லது விஜயின் வருகை இவர்களின் வாக்குகளை பிரிக்குமா என்பதுதான் இப்போதைய மர்மம். தினகரனின் சேர்ப்பு என்பது குறைந்தது இருபது தொகுதிகளில் என்டிஏ கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தியுள்ளன. சென்ற முறை திமுக பல தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெறுவதற்கு தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனியாக நின்றது முக்கிய காரணமாக அமைந்தது. ஆனால் இந்த முறை அந்த வாய்ப்பை கூட திமுகவுக்கு தரக்கூடாது என்ற முடிவில்தான் நேரடியாக Amit Shah வை இறங்கி கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இதனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூடாரம் சற்றே கலக்கத்தில்தான் இருக்கிறது.